ஒன்றிய ஆரம்ப பள்ளி, நாங்கலத்தூர், சித்தாமூர் பிளாக். அறிவியல் பாடம் ஒளியின் பாதை, ஒளி புகும் பொருள், ஒளி கசியும் பொருள், ஒளி புகா பொருள் செயல்பாடு. இப்போ மாணவர்களே, இப்போ ஒரு ரெண்டு டா கண்ணாடி கிளாஸில் ஒன்றுத்தில் தூய நீர், இன்னொன்றுத்தில் தாவர எண்ணெய், ஒரு மரக்கட்டை, ஒரு வெ- வெள்ளைத்தாள், டார்ச் லைட் இது வச்சுருக்கேன் இல்லையா? இந்த செயல்பாடு மூலமாக ஒளி பாதை, ஒளி எப்படி எந்த பாதையிலே செல்லுது, ஒளி கசியும் எப்படி க எப்படி கசியுது, ஒளி புகா பொருள் எது, ஒளி புகும் பொருள் எது, ஒளி கசியும் பொருள் எதுன்னு நம்ம பார்க்கலாம். பார்க்கலாமா? ம் சரி. இப்போ டார்ச் லைட் அடிங்க. இப்போது டார்ச் லைட்டு அடிக்கும்போது தூய நீரில் இருக்கிற தண்ணி வெ வெளிச்சம் எப்படி தெரியுது? கண்ணாடியிலேருந்து ஊடுருவி, முழுமையாக ஊடுருவி செல்கிறது இல்லையா? வெள்ளைத்தாள் அண்ணாண்ட இருக்கிற ஒரு பிம்பம் தெரியுதா இல்லைங்களா? ம் அடுத்தது இப்போ பார்த்தா எப்படி தெரியுது தாவர எண்ணெயில்?
ஒளி கசிஞ்சி.
ஆ, மங்கலா தெரியுதா? வடிவம் மங்கலா தெரியுதா? அடுத்தது இப்போ எப்படி தெரியுது?
ஒளி ஊடுருவி செல்லவில்லை.
ஆ, ஒளி ஊடுருவி செல்லாத என்ன பண்ணுது? நிழல் வாட்டது, நிழலாக தெரியுதுங்களா? இப்போ மாட்டு ஒளியானது ஊடுருவி செல்லவில்லை. தாவர எண்ணெயில் தாவர எண்ணெயில் ஊடுருவி கசியுது.
கசியுது.
அடுத்தது தூய நீரில்
ஊடுருவி சென்று
ஊடுருவி செல்கிறது. ஒளியை தன் வழியே முழுமையாக ஊடுருவ அனுமதிக்கும் பொருட்கள் என்ன?
தூய
தூய நீர், காற்று. ஓகேவா? அடுத்தது ஒளியை தன் உள்ளே சிறிதளவு மட்டும் அனுமதிக்கும் பொருட்கள் என்னென்ன?
தாவர எண்ணெய், ம- மரக்கட்டை.
தாவர எண்ணெய். ஓகேவா? இது வந்து ஒளி கசியும் பொருட்கள். அடுத்தது ஒளியை தன் வழியே ஊடுருவ அனுமதிக்காத பொருள் எது?
மரக்கட்டை.
மரக்கட்டை. நன்றி.